வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் கட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணென்ற மீனாட ஆட ஆட. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் பெரிய இடத்து பெண். இந்த பாடலில் ஆடு ஆட என்ற வார்த்தைகள் பல இடத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கவிஞரின் திறமைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இசை MS Viswanathan Ramamurthy, பாடியவர்கள் LR Eswari, P. Susheela, TM Soundararajan. பாடலை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன். படத்தில் நடித்திருப்பவர்கள் MGR, சரோஜா தேவி. படத்தை இயக்கியவர் TR Ramanna. படம் வெளிவந்த ஆண்டு 1963. பாடலை பார்க்கலாம். கட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணென்ற மீனாட ஆட ஆட, கட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணென்ற மீனாட ஆட ஆட, பொட்டோடு நகையாட ஆட ஆட கொண்டாடும் மயிலேனி ஆடு, கட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணென்ற மீனாட ஆட ஆட, பாவாடை காற்றோடு ஆட ஆட பருவங்கள் பந்தாட ஆட ஆட, காலோடு கால் பின்னி ஆட ஆட கல்லுண்ட வண்டாக ஆடு, கட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணென்ற மீனாட ஆட ஆட, முதிராத நெல்லாட ஆட ஆட முளைக்காத சொல்லாட ஆட ஆட, உதிராத மலராட ஆட ஆட சதிராடு தமிழேனி ஆடு, கட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணென்ற மீனாட ஆட ஆட, தென்னை மரத்தோப்பாட தேவார பாட்டாக புன்னை மரம் பூச்சொரிய சின்னவளே நீயாடு சின்னவளே நீயாடு, கண்டாங்கி முன்னாட கன்னி மனம் பின்னாட கண்டு கண்டு நானாட செண்டாக நீயாடு செண்டாக நீயாடு, கட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணென்ற மீனாட ஆட ஆட, பச்சரிசி பல்லாட பம்பரத்து நாவாட மச்சானின் மனமாட வட்டமிட்டு நீயாடு, வள்ளி மனம் நீராட தில்லை மனம் போராட ரெண்டு பக்கம் நானாட சொந்தமே நீயாடு சொந்தமே நீயாடு, kattodu kulalada ஆட ஆட கண்ணென்ற மீனாட ஆட ஆட. அருமையான பாடல். பாடலில் எத்தனை ஆடு ஆடல் என்பதை எண்ணி பார்த்தீர்களா? இந்த திரைப்படத்தை பற்றி சிறு குறிப்பு. இந்த திரைப்படம் 1963இல் வெளியான கருப்பு வெள்ளை திரைப்படம். இந்த படத்தில் MGR, Sarojadevi, MR Radha, Asokan, Nagesh, TR Rajakumari, Manimala, Jothilakshmi என ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருப்பார்கள். திரைப்படம் காதல் காமெடி கடந்த திரைப்படமாக வெளிவந்தது. 100 நாட்களை தாண்டி ஓடிய வெற்றி திரைப்படம். பின்னாளில் வந்த கமலஹாசன் நடித்த சகலகலா வல்லவன் திரைப்படம் இந்த படத்தை ஒட்டியே அமைந்திருக்கும். ஒரு சிறிய கிராமத்தில் விவசாய கூலி தொழிலாளியாக எம்ஜிஆர் தன்னுடைய மூத்த விதவை சகோதரியிடம் வசித்து வருவார். எம்ஆர் ராதா கைலாசம் பிள்ளை வாழாக அந்த ஊரில் ஜமீன்தாராக இருப்பார். அவருக்கு அசோகன் மற்றும் சரோஜாதேவி என்ற 2 குழந்தைகள். சரோஜாதேவி மட்டுமே அருகில் உள்ள கல்லூரியில் படித்து வருவார். அசோகன் தந்தையைப் போல் படிக்காதவர். ஆனால் இருவருக்குமே பணக்காரர் என்ற திமிரும் மேலாண்மை மனப்பான்மையும் கிராமத்தாரை அடிமையாக நினைக்கும் ஒரு மனப்பாங்கும் கொண்டவர்கள். அந்த கிராம மக்களை மிகவும் கீழாக நடத்துவார்கள். அதை எம்ஜிஆர் தட்டி கேட்பார். இந்த படத்தில் எம்ஜிஆர் சரோஜாதேவி ஒரு ஜோடியாகவும் அசோகன் மணிமாலா இன்னொரு ஜோடியாகவும் காதல் எதிர்ப்பு கலாட்டா காமெடி என படம் சுவாரஸ்யத்திற்கு பஞ்சம் இருக்காது. படம் வெற்றி பெற்ற திரைப்படம். பாடல்களும் அருமை. பாடலை நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். பாடலை சற்று விரிவாக பார்க்கலாம். கட்டோடு குழலாட ஆட கண்ணென்ற மீனாட ஆட, கட்டோடு கொத்தாக கூந்தல் ஆட கண் என்ற மீனாட ஆட, அழகிய மீன் போன்ற கண்களை உடையவளை ஆட ஆட, பொட்டோடு நகையாட ஆட ஆட கொண்டாடும் மயிலே நீ ஆடு, பொட்டு வைத்தவளே நகையுடன் நீ ஆட ஆட கொண்டாடும் மயிலே நீ ஆடு, மயில் போன்ற அழகானவளே கொண்டாடி மகிழ்ந்து ஆடு, பாவாடை காத்தோடு ஆட ஆட பருவங்கள் பந்தாட ஆட ஆட, பாவாடை காற்றினிலே பறந்து ஆட ஆட, அதனால் உன்னுடைய பருவங்கள் பந்து போல ஆட ஆட, காலோடு கால் பின்னி ஆட ஆட, கல்லுண்ட வண்டாக ஆடு, காலோடு கால் பின்னி நடனமாடு, கல்லை உண்ட வண்டு போல் நீ ஆடு, kattodu kulalada ஆட ஆட, முதிராத நெல்லாட ஆட ஆட, முளைக்காத சொல்லாட ஆட ஆட, முதிராத நெல் பயிர் போல் ஆட ஆட, முளைக்காத சொல்லப்படாத சொல் போல் ஆட ஆட, உதிராத மலராட ஆட ஆட, சதிராடு தமிழே நீ ஆடு. உதிராமல் கொடியிலே செடியிலே இருக்கும் மலர் போல காற்றிலே ஆடுவது போல் ஆடு, சதிராடு தமிழே நீ ஆடு, தமிழ் மகளே நீ சதிராட்டம் ஆடு, kattodu kulalada ஆட ஆட, கண்ணென்ற மீனாட ஆட, தென்னை மரத்தோப்பாக தேவாரப்பாட்டாக புன்னை மரம் பூச்சொரிய சின்னவளே நீ ஆடு, சின்னவளே நீ ஆடு. தென்னை மரத்தோப்பு போல் தேவாரம் பாட்டு போல் புன்னை மரம் பூச்சொரிதல் போல் சின்னவளே நீ ஆடு, சின்னவளே நீ ஆடு. கண்டாங்கி முன்னாட கன்னி மனம் பின்னாட, கண்டு கண்டு நானாட செண்டாக நீ ஆடு, செண்டாக நீ ஆடு. உன்னுடைய கண்டாங்கி முந்தானை முன்னால் நின்று ஆட, அதற்கு பின்னே கன்னி மனம் பின்னாட, அதை கண்டு நான் ஆட ஆட, செண்டாக நீ ஆடு ஆடு, kattodu kulalada ஆட ஆட, பச்சரிசி பல்லாட ஆட, பம்பரத்து நாவாட ஆட, மச்சானின் மனமாட வட்டமிட்டு நீ ஆடு. பச்சரிசி போன்ற சிறிய அழகான பற்களை உடையவளே, உன்னுடைய பம்பரம் போன்ற நாவாட ஆட, மச்சானின் மனமாட ஆட, வட்டமிட்டு நீ ஆடு. வள்ளி மனம் நீராட தில்லை மனம் போராட, ரெண்டு பக்கம் நானாட சொந்தமே நீயாடு, சொந்தமே நீயாடு. வள்ளியின் மனம் நீராட தில்லையின் மனம் போராட, ரெண்டு பக்கம் நானாட சொந்தமே நீயாடு ஆடு. kattodu kulalada ஆட ஆட, கண்ணென்ற மீனாட ஆட ஆட. கவிஞர் கண்ணதாசனின் வார்த்தை வரிகள் அருமை, அற்புதம். பாடலின் இனிமையோ அதைவிட அருமை. பாடலை நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.